ஹாய், ஹலோ அண்ட் வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. நான் உங்கள் அபிராமி. இன்னைக்கு என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சப்கான்ஷியஸ் மைண்டுடைய பவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நான் ரெண்டாவது தடவையாக போஸ்ட் பண்ணுற சப்கான்ஷியஸ் மைண்ட் பவர் பற்றியானது. அதாவது நம்ம வாழ்க்கையில் நடக்கிறதெல்லாம் நாம் நினைச்ச மாதிரி நடக்கிறதே கிடையாது. நம்ம நினைச்ச மாதிரி நடக்காமலே அது நடக்குது. ஆனால் அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? காரணம், நம்ம மனசு இரண்டாக பிரிச்சுக்கிறோம். ஒன்று கான்ஷியஸான மைண்ட், இன்னொன்று தான் இப்போ நாங்கள் பார்த்துட்ருக்க இந்த சப்கான்ஷியஸான மைண்ட். சரி, முதல்ல இதனுடைய பவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத தெரிஞ்சுக்கொள்வோம். கான்ஷியஸ் மைண்டுனா நம்ம தற்சமயம் நடக்கிற சிந்தனைகள், நம்மளுடைய லாஜிக்கான எண்ணங்கள், நம்மளுடைய முடிவுகள், அது எடுக்கும் சக்தி, இதுதான் கான்ஷியஸான மைண்ட். ஆனால் சப்கான்ஷியஸ் மைண்ட் அது எப்படின்னா, அது நம்ம உடம்பு ஓடுவதை போல் பேக்ரவுண்டில் வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதாவது நம்மளுடைய சுவாசம், நம்மளுடைய இதய துடிப்பு, நாம் வாக் பண்ணுறது, டிரைவிங் பண்ணுறது, இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக தான் நடக்குது. அதுக்கு காரணம் சப்கான்ஷியஸ் மைண்ட் தான். இது ஒரு சைலண்ட் பவர்னே சொல்லலாம். அதாவது நீங்கள் என்ன நினைச்சாலுமே அதே பேட்டர்ன் ஆன தாட்ஸை ரிப்பீட் பண்ணினா அது சப்கான்ஷியஸ் மைண்டில் சேவ் ஆகும். அதுக்கு பிறகு அது உங்கள் ரியாலிட்டி சாரி ரியாலிட்டியாக மாறும். It means கிட்டத்தட்ட உங்களுடைய ஃபோனில் வந்து நீங்கள் டெய்லி எதை பார்க்குறீங்களோ அதே விஷயங்கள் தான் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கும். சேம் பேட்டர்ன் தான். நீங்கள் எதை ரிப்பீட்டடாக செய்கிறீங்களோ அதுவே உங்களுடைய லைஃப் பேட்டர்னாக மாறும். சரி, இந்த சப்கான்ஷியஸ் மைண்டோட ப்ரோக்ராமிங்கை பற்றி பார்ப்போம். நம்மளுடைய மறை மனசு, அதாவது இந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் எப்போ ப்ரோக்ராம் ஆகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதாவது சின்ன வயசில், சைல்ட்ஹுட்டில் நீங்கள் கிட்டத்தட்ட பிறந்ததுலேருந்து ஒரு ஏழு வயசு வரைக்கும் உங்களுடைய பிரெயின் ஃப்ரீக்குவன்சி டீட்டா ஸ்டேஜில் தான் இருக்குமா. அந்த ஸ்டேஜில் நீங்கள் கேட்குற விஷயங்கள், பார்க்குற விஷயங்கள், ஃபீல் பண்ணுற விஷயங்கள் எல்லாமே டைரெக்டாக சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு போயிடுது. அதனால தான் ஒரு குழந்தை நான் முடியாது, நான் போதாதுன்னு கேட்டுக்கிட்டே வளர்ந்தா பெரியவனாகும் போதும் அவன் சப்கான்ஷியஸ் மைண்டில் அதே பிலீஃப் தான் இருக்கும். அதை விட ஒவ்வொருத்தங்களுமே எங்களை யாராச்சும் என்கரேஜ் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும்னு எதுக்காக நினைக்கிறாங்க தெரியுமா? எல்லாருக்குமே ஒரு விதமான மோரல் சப்போர்ட் வந்து தேவைப்படுது. அது எங்கேருந்து வந்ததுன்னு சொன்னால் நம்மளுடைய சைல்ட்ஹுட்லேருந்து தான் வந்திருக்குது. Because ஒரு சின்ன குழந்தை நடக்கும்போது தடுக்கி விழுந்துட்டா அவங்க அம்மா கை தட்டி என்கரேஜ் பண்ணி, ஓடி வாடா கண்ணா, நீ எப்படியாவது எந்திரிச்சிருவ, நீ நட நட அப்படின்லாம் சொல்லி என்கரேஜ் பண்ணுறதால அந்த குழந்தை திருப்பியுமே ஆக்டிவாக சிரிச்சுக்கிட்டு எந்திரிச்சு நடக்கும்.
ஸோ அந்த பேட்டர்ன் வந்து எங்களுக்கு ஸ்டோர் ஆகிட்டு, ஸோ அதனால தான் நாம் வந்து ஒரு ஃபெயிலியரை பார்த்தாலோ, ஈவன் ஒரு எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டாலோ, நல்லது நடந்தாலும் சரி கெட்டது நடந்தாலும் சரி, யாராச்சும் ஒருத்தவங்களுடைய அப்ரிசியேஷன் வேணும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய மனசு வந்து கேட்குது. சரி, ரியாலிட்டி க்ரியேஷன் பவர். சரி, சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ரியல் எது அல்ல இமேஜினரி எதுன்னு தெரியாது. நீங்கள் ஒரு விஷயத்தை ரிப்பீட்டட்லி விஷுவலைஸ் பண்ணினா, அது ஆல்ரெடி நடந்த மாதிரி ஃபீல் பண்ணினா சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை ரியலாக நம்பிடும். அதுக்கப்புறம் அது வந்து யூனிவர்ஸோட வந்து வைப்ரேட் ஆகி அது ரியாலிட்டியை அட்ராக்ட் பண்ண வலிக்கட்டும். இதை பார்க்க சிரிப்பாக இருக்கலாம், பட் இதுதான் உண்மை. அதை வந்து சயின்டிஃபிக் ரீதியாக கூட சொல்கிறாங்க. அதனால தான் லோ ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகுது. சில பேருக்கு லோ ஆஃப் அட்ராக்ஷன் ஒர்க் ஆகாததுக்கு காரணம் அவங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டை நீங்கள் நம்ப வைக்காதது தான் காரணமே. உங்களுடைய கான்ஷியஸ் மைண்ட் வந்து ரொம்பவுமே ஆக்டிவாக இருந்து நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் அதை பதிய வைக்கல அப்படின்னு அர்த்தம். நீங்கள் நினச்சிக்கொண்டே இருக்கிற விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் வருது, அதாவது because subconscious mind அதையே அட்ராக்ட் பண்ணிட்டு இருக்குதுன்னு அர்த்தம். ஒருத்தங்களுக்கு பண பிரச்சனை இருக்குது, ஆனால் பிரச்சனையை பற்றியே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு சொன்னால் எங்கே சுற்றினாலும் உங்களுக்கு பிரச்சனை தான் உங்கள் கண் வழியாக வந்து நிற்கும். இதே இது நீங்கள் ஒவ்வொரு பிரச்சனையிலையும் ஒரு சொல்யூஷனை பார்க்குறீங்க, இல்லைன்னா அதில் வந்து எப்படியாச்சும் நான் வெளியில் வந்துடலாம், நான் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கேன், அட்ராக்டிவாக இருக்கேன், ரொம்பவுமே மணியை வந்து அட்ராக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் ரிப்பீட்டடாக நினச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை தான் ரிப்பீட் அட்ராக்ட் பண்ணுவீங்க. வேணும்னா அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இந்த சப்கான்ஷியஸ் மைண்டோட ரீப்ரோக்ராமிங் டெக்னிக் எப்படின்னு தெரியுமா? அப்படின்டா இது எப்படி நாங்கள் ரீப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு அஃபர்மேஷன் பண்ணுறதால தினமுமே காலையில் இரவிலும் பாசிட்டிவான அஃபர்மேஷனை சொல்லணும். உதாரணம், நான் வெற்றி பெறுவேன், அல்லது நான் யூனிவர்ஸுடன் ரொம்பவுமே கனெக்டட் ஆகிருக்கிற ஒருத்தன், என்னால் எதையுமே அட்ராக்ட் பண்ண முடியும், நான் நினச்சதை கண்டிப்பாக அடைஞ்சே தீருவேன், அப்படியான விஷயங்களை நீங்கள் அஃபர்மேஷன் பண்ணணும். ரெண்டாவது ரொம்பவுமே முக்கியமானது விசுவலைஸ் பண்ணணும். அதாவது உங்களுடைய கோல் வந்து ஆல்ரெடி நடந்தது மாதிரி கற்பனை பண்ணணும். அந்த எமோஷன்ஸை நீங்கள் உணரணும். இதுக்கு நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், ஒரு கார் வந்து உங்களுக்கு வேணும்னு சொன்னால் வேணும் அப்படின்றதுலேயே நிப்பாட்டக்கூடாது. இந்த காரை நீங்கள் வாங்கி ட்ரைவ் பண்ணினா எவ்வளோ ஒரு ஹாப்பினஸ் உங்களோட மைண்டில் இருக்குமோ, அது வந்து ரியாலிட்டியாக வந்தால் உங்களுக்கு எவ்வளோ ஹாப்பினஸ் இருக்குமோ, அந்த விஷயத்த நீங்கள் உங்களுடைய மனதுக்குள்ளே கொண்டு வாங்க. ரொம்பவுமே சந்தோஷமாக ஃபீல் பண்ணுங்கள். கண்டிப்பாக அது ரியாலிட்டியை க்ரியேட் பண்ணும்.
தேர்ட் ஒன், மெடிடேட் பண்ணுறது. மெடிடேஷன் தினமும் சில நிமிஷங்கள் மூச்சு மீது கவனம் செலுத்தி அதுவே உங்களுடைய மைண்டை காமாக செய்யும். சப்கான்ஷியஸ் மைண்ட் ஓப்பனாக ஹெல்ப் பண்ணும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதுக்கு மெடிடேஷன் பண்ணணும். இதுக்கு ஆழ்ந்து ஒரு அமைதியான ஒரு இடத்தை கண்டுபிடிச்சு அந்த இடத்துல நீங்கள் இருந்து உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் மெடிடேட் பண்ணுறதாலே கூட இதை நீங்கள் வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ண முடியும். அடுத்தது ஃபோர்த் திங்ஸ், கிராட்டிடியூட். அதாவது ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் இருக்கணும். நன்றி சொல்லணும். இப்போ உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அந்த எனர்ஜியை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு சொன்னால் நீங்கள் நன்றி சொல்லணும். ஓகே, உங்களுக்கு வந்து பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், பிஸ்னஸ் உமன் ஆகணும் அப்படியான கனவு இருந்தாலுமே இப்போதைக்கு உங்கள்கிட்ட என்ன இருக்குதோ அதுக்காக நீங்கள் கண்டிப்பாக கடவுள்கிட்டயோ இந்த யூனிவர்ஸ்கிட்டயோ நன்றி சொல்லணும். நீங்கள் இந்த நிமிஷம் ஹெல்த்தியாக இருக்கிறதுக்காக நீங்கள் நன்றி சொல்லணும். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நன்றி சொல்கிற விஷயத்த நீங்கள் பழக்கிக்கொள்ளணும். அடுத்தது உங்களுக்கு எலான் மஸ்கை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. இது ஒரு real life example. Jim Carrey மாதிரி ஜிம் கேரியை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க. தெரியலைன்னா நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. அவரை மாதிரி இந்த எலான் மஸ்கை மாதிரி ரொம்ப பெரிய பிரபலமானவங்க கூட இதை ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். ஜிம் கேரி அவருடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினைச்ச போது என்னால், அதாவது தன்னால் தான் ட்ரீமை ரியாலிட்டியை உருவாக்க முடியும் என்று சப்கான்ஷியஸ் மைண்ட் மேலே நம்பிக்கை வச்சார். அதுக்காக அவர் ஒரு செக் வந்து எழுதினாராம். அது எப்படி தெரியுமா? பத்து மில்லியன் டாலர்ஸுக்காக ஒரு செக் எழுதினார். அது வந்து அவருடைய ஆக்டிங்கால் அவருக்கு கிடைக்கிற ஃபர்ஸ்ட் மந்த் சேலரி அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கிறாரு. அந்த செக்கை சில வருடத்துக்குள்ளேயே உண்மையிலேயே அது வந்து அமௌண்ட் அவர்கிட்ட சம்பாதிச்சிருக்கிறார். அது என்னன்னு சொன்னால் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு ஆக்டிவேட் பண்ணி அதை ரிப்பீட்டட்லி பார்த்து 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 கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு அவரே நம்பி அதை அது வந்து கிடைக்கவும் செய்திருக்காரு. ஸோ நீங்கள் இப்போது நினச்சி பாருங்கள், உங்களுடைய மைண்ட் எப்போவுமே நெகட்டிவாக பேசுதுன்னா நான் முடியாது, எனக்கு வராது அப்படின்னு சப்கான்ஷியஸ் மைண்டில் சேவ் ஆகுது. அதனால் வாழ்க்கையில் ப்ரோக்ரஸ் வந்து சரியான ஸ்லோவாகிடும். ஸோ ஆனால் நீங்கள் வந்து அதை மாற்றி நான் சாதிப்பேன், நான் அட்ராக்ட் பண்ணுறவன், என்னுடைய யூனிவர்ஸோட அதாவது கனெக்ட் ஆகி இருக்கிறவன், என்னால் இந்த ஃப்ரீக்குவன்சிக்கு மேட்ச் ஆக முடியும், சப்கான்ஷியஸ் வைப்ரேட் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அதுவே உங்கள் டெஸ்டினியை ரீரைட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் ஆகும். ஸோ முதலாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய நெகட்டிவான எண்ணங்களை நீங்கள் தூக்கி எறிங்க. அது ரொம்பவுமே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா எப்போவுமே ஒயிட் போர்டில் ஒரு பிளாக் டாட்ஸ் இருந்தால் எப்படியும் எங்களுடைய கண்கள் அந்த பிளாக் டாட்ஸ் மேலே தான் அது படும். ஸோ அதே மாதிரி உங்களை சுற்றி வந்து எவ்வளவு பாசிட்டிவான விஷயங்கள் இருந்தாலும் நெகட்டிவான விஷயங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் அட்ராக்ட் பண்ண தான் செய்வீங்க. அது உலகத்தினுடைய நியதி. ஆனாலும் உங்களுடைய மைண்டால், உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டால் இந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணி கொள்ளுங்க. அது ரொம்பவுமே முக்கியம்.
மற்றது, இந்த மாதிரி நெகட்டிவாக பேசுகிறவங்க, நெகட்டிவான வைப்ஸோடு இருக்கிறவங்களுடைய கண்டக்டை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்கள். அவங்கள கம்ப்ளீட்டாக அவங்களிருந்து நீங்கள் விலத்தி வாங்க. அதுதான் இதற்கு முதலாவது சிறந்த வழி. அதுக்கப்புறமா நான் சொன்ன அவ்வளோ விஷயத்தையும் அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் காத்திருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதையும் தாண்டி நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணி பார்க்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்டில் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி என் கூட ஷேர் பண்ணி கொள்ளுங்கள். ஸோ உங்களுடைய வாழ்க்கையை சேஞ்ச் பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய அதாவது நெகட்டிவான மனசை நீங்கள் மாற்றணும். ஸோ நம்பிக்கை வச்சு நன்றி சொல்லுங்கள். உங்களுடைய மனசை நீங்கள் நீங்களே வெல்றதுக்குரிய மாஸ்டராக மாறுவீங்க. ஸோ வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.